ஜெர்மனியில் கடந்த 9ஆம் திகதி முதல் ஆன்லைன் வங்கி பரிமாற்றங்களுக்கான புதிய விதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வாடிக்கையாளரின் பெயர் மற்றும் ஐபான் இலக்கம் பணம் அனுப்புவதற்கு முன்பு பெறுநரின் உண்மையான விவரங்களுடன் பொருந்துகிறதா என்பதை வங்கிகள் சரிபார்க்கின்றன. இந்த அமைப்பு தவறுகள் மற்றும் மோசடிகளை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த புதிய விதியால் பல வாடிக்கையாளர்கள் சிக்கலை எதிர்கொண்டுள்ளனர். அதாவது பெயர் சரியாக எழுதப்படாவிட்டால் பரிமாற்றங்கள் தோல்வியடையும் என சிலர் கூறுகின்றனர். உச்சரிப்புகள், சின்னங்கள் அல்லது கூடுதல் இடங்கள் போன்ற சிறிய விவரங்கள் கூட பிழைகளை ஏற்படுத்தலாம். இது சில பயனர்களுக்கு ஆன்லைன் பரிமாற்றங்களை மிகவும் கடினமாக்கியுள்ளது. பொருந்தாத எச்சரிக்கையை பெற்ற பிறகும் ஒரு வாடிக்கையாளர் பணம் அனுப்பி ஏதாவது தவறு நடந்தால் அதற்கு வாடிக்கையாளரே பொறுப்பு. ஆனால் வங்கி பொருத்தத்தை உறுதி செய்து அதில் பிழை ஏற்பட்டால் அந்த தவறுக்கு வங்கி பொறுப்பேற்கும். இந்நிலையில் விவரங்கள் பொருந்தவில்லை என அமைப்பு எச்சரித்தால் பெறுநரை நேரடியாக சரிபார்க்குமாறு நுகர்வோர் ஆலோசனை மையம் பரிந்துரைக்கிறது. எவ்வாறாயினும் பெரும்பாலான மாற்றங்கள் நன்றாக செயற்படுவதாகவும் சிறப்பு எழுத்துக்கள் போன்ற சில சிறிய சிக்கல்கள் மட்டுமே உள்ளதாகவும் ஜெர்மன் சேமிப்பு வங்கிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.